ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ப்ரமோவில் நம்மளுடைய பசுவோட காஸ்டியூம் கவனிச்சிங்கன்னா பசு ராகினி இதே சேம் காஸ்டியூம் அன்னைக்கு யமுனாவும் இருப்பாங்க. யமுனா கம்முன்னு இருக்காமல் போய் எங்கேயாச்சும் சிக்கிக்கிட்டாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா எனக்குமே தோணுனது என்னென்னா, இந்த கடத்தல் அப்படிங்கும்போது யமுனாவை மட்டும் பசுவும் ராகினியும் சந்திச்சிருக்காங்க. இது யாரோட ஹவுஸ்ன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் ஒருவேளை தங்கச்சி வீட்டுக்கு கூட இவர் பசு வந்திருக்கலாம். உன்னை நம்பி தானே இப்படி பையனை விட்டேன், இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தங்கச்சிக்கிட்ட கூட கேட்க வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டுக்கும் பண்ணலாம். யமுனா போய் சிக்கிட்டாங்கன்னா நான் சொல்கிறேன், எங்களுக்கு டாக்குமெண்ட் தான் முக்கியம், யமுனா முக்கியம் இல்லை. ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, கொஞ்ச நாள் கடத்தியே வச்சுக்கோங்க அப்படின்னு பசுக்கிட்ட ஃபன்னாக சொன்னாலும் கண்டிப்பாக வந்து ஃபன்னாக தான் சொல்கிறேன். ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஐயோ யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சிக்கிக்கிட்டா அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்குது. ஸோ விஜய் இவ்வளோ ஒரு மாஸ்டர் பிளான் ஒரு மூவ் மூவ் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை வாங்குற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். இது ஒன்று, நிவின் வீட்டுக்கு போயிட்டு பசு வந்து இப்படி பண்ணிட்டீங்க, பையனை ஒன்று நம்பி தானே விட்டேன் அப்படின்னு தங்கச்சிக்கிட்ட முறையிடுற ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா அவங்க தங்கச்சி தானே கூட்டிகிட்டு வராங்க, அப்படி ஒரு விஷயமா இருக்கலாம். அப்போ வந்து யமுனாவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரிய வரலாம். அப்படி பா அப்படி பாசிட்டிவாக நினைக்கலாம். நெகட்டிவாக அப்படிங்கும்போது யமுனாவை ஏதாச்சும் கடத்திட்டு அது மாதிரி பண்ணிட்டு கூட பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி ட்விஸ்ட் வரும்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவ் ட்விஸ்ட் தான் எதிர்பார்க்கேன். ஏன்னா விஜய்க்கு இப்படி ஒரு மூவ் கொடுத்து மாஸ்க் கொடுத்துருக்காங்களே, அதனால. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.